இவ்வளோ நாள் போராட்டம் பண்ணி இந்த ஜனாதிபதி வந்த பிறகு இந்த சம்பள உயர்வு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுலேயும் எதிர்பார்க்காம கிடைச்சிருக்கு. அதுலேயும் 200 ரூபா மேற்கொண்டு தாரேன்னு இருக்காரு. அதையும் மற்றவங்க வந்து மற்ற கட்சி எதிர்ப்பு கட்சிக்காரவங்க வந்து ஏன் கொடுக்க வேணாங்கிறாங்க. ஏன் இவ்வளோ நாங்கள் என்ன அவங்களுக்கு வந்து செஞ்சோம்? ஏ மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க தானே, எங்களுக்கு நாங்கள் படுற கஷ்டம் அட்டையில் எல்லாத்துலையும் பார்த்தா சிறுத்தையும் வருது மலையகத்துக்கு. சிறுத்தை வந்து நிறைய பேர் உயிரும் இழந்திருக்காங்க. எங்களுக்கு என்ன பொறுப்பு?
அவர் வந்து எங்களுக்கு 200 ரூபா எங்களுக்கு கூட்டி கொடுத்துருக்கிறாரு. அதை எங்கள் மலையக மக்களுக்காக பேச வேண்டிய அரசியல்வாதிகள் யாருமே எங்களுக்கு பேசி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இதே வயலில் வேலை செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, இதே வியாபாரம் செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கூட்டி கொடுக்குறாங்க. ஏன் எங்களுக்கு கூட்டி கொடுக்க இயலாதா? நாங்கள் கஷ்டப்பட்டு தானே நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் டொலர் வாங்கி இந்த கொரோனா காலத்தில் டொலர் வாங்கி கொடுத்தோம். ஏன் உங்களுக்கு கொடுக்க இயலாது? எங்களுக்கு ஏன் இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க இயலாது? நீங்கள் ஏன் தடை பண்ணுறீங்க? எங்களுக்கு இந்த சம்பளத்தை ஜனாதிபதி கொடுப்பாரு. நீங்கள் எங்கள் அரசியல்வாதி, எங்கள் மலையகத்துக்கு பேச வேண்டிய அமைச்சர்கள் வந்து பேசாதீங்க. எங்களுக்கு ஜனாதிபதி வந்தால் போதும். அவர் வந்து எங்களுக்கு கூட்டி கொடுப்பாரு, நாங்கள் வாங்கிக்குவோம். நீங்கள் சந்தோஷமா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் சுத்து நாக்காளியில் உட்காந்து சம்பளத்தை வாங்குறீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாங்குறோம். நீங்கள் வாங்கி கொடுக்காட்டி நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டியதானே. அவர் கொடுக்குற வரை ஏன் நீங்கள் பேசுகிறீங்க?
நாங்கள் செய்கிற தொழிலில் எல்லோரும் நல்லா மேன்மையாக வாழ்கிறாங்க. எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் சரியான கஷ்டம். அப்படி இருந்தும் கூட இந்த முறை 1550 ரூபா கம்பெனியாலும் பட்ஜெட் மூலியமாக 200 ரூபாயும் 1750 ரூபா சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த 200 ரூபாய்க்கு யார் தடை செய்கிறா, யார் அதை வேண்டாம் என்று சொல்கிறார்கள்? அது மிக தவறானது. அது நீங்களே யோசிக்கணும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களுக்கு இந்த சம்பளம் போதுமா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனால் அந்த சம்பளத்துக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தயவு செய்து அப்படியெல்லாம்.
அதுக்கு ஏன் மற்றவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? நீங்கள் தானே எங்களை பார்த்து இந்த சம்பளம் வாங்கி கொடுக்கணும். நாங்கள் இப்போ எந்த காலமும் இப்படியே அடிமையாக இருந்து இருந்து எப்பயும் ஆர்ப்பாட்டம் செஞ்சு ரோட்லையும் அங்கேயும் இங்கேயும் நின்று தான் சம்பளம் கேட்டிருக்கோம். இந்த முறை தான் முறைப்படி கொடுத்துருக்கு. அதுக்கு ஏன் தடுக்க தான் வாங்கி தரலை? வாங்கி கொடுக்குறவங்களையும் கெடுக்காதீங்க. தயவு செய்து எங்கள் இந்த சம்பளத்தை எங்களுக்கு தரணும்.
500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, இப்போ கிடைக்கும். 200 ரூபா ஜனாதிபதி மூலியமாக எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதை வந்து பட்ஜெட்டில் போட்டிருக்கு. அதை கிடைக்க விடாமல் சில பேர் வெக்கங்கட்டு போயிட்டு அதை தடுக்கிறாங்க. அவங்க வாங்கி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இதை கொடுக்க விடாமல் செய்கிறவங்க பின்தாங்கி போயிருங்க.
அட்டை கடிக்குது, எல்லாம் கடிக்குது.
சம்பளத்தை
கதை நீனு.
அப்படின்னா நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக எங்களுக்கு 200 ரூபா கொடுக்க வேணாங்கிறீங்களா? நீங்கள் டீ குடிக்கிறீங்க, பிளேன் டீ குடிக்கிறீங்க, நல்ல ருசிங்கிறீங்க, எட்டு வேறு போடுறீங்க, இதெல்லாம் செய்கிறீங்க தானே. அப்போ எங்களுக்கு அந்த தேவைக்காக எங்களுக்கு 200 ரூபா கொடுத்தா என்ன? உங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணாங்கிறாங்க. உங்களுக்கு சந்தோஷத்துக்காக எங்கள் வயிற்றுல நீங்கள் அடிக்காதீங்க. எங்கள் வயிற்றுல அடிச்சீங்கன்னா உங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு போக இயலாது. நாங்கள் இப்போ வந்து ஓட்டு போட்டு எல்லாம் செஞ்சு அது இதை செஞ்சு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி விட்ருக்கோம். நீங்கள் பாராளுமன்றத்தில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு தொழிலாளர்களுக்கு நீங்கள் எதிரியாக இருக்கிறாதீங்க. பின்னுக்கு ஒரு நேரம் நீங்கள் திரும்ப வந்து எங்களுக்கு ஓட்டு தாங்க, அதை தாங்க, இதை தாங்கன்னு வந்து கேட்டிங்கன்னா நாங்கள் போட மாட்டோம். வந்துடாதீங்க அந்த பக்கத்து. 200 ரூபா போட்டால் நீங்கள் வாங்க, இல்லாட்டி வராதீங்க. டீச்சர்ஸ் மாஸ்க்கு போடுறீங்க, டாக்டருக்கு போடுறீங்க, கடையில் முதலாளிமாருங்களுக்கு போடுறீங்க, எல்லாமே அவங்களுக்கு சலுகை செய்கிறீங்க. ஆனால் ஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எந்த சலுகையும் இல்லை. 100 ரூபா கேட்டு நீங்கள் போராட்டம் பண்ணியோ இல்லை எங்களுக்கு சொல்லியோ எதுவுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா போதும், அரசாங்கத்தில் கொடுக்குறத நாங்கள் வாங்கிக்கிறோம்.